ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் உங்கள் ஷார்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ண மண்பாண்டங்கள்லாம் எங்கே வாங்கணுன்றதை
போ.
எந்த மாதிரி
பார்க்க போகிறோம். இது எங்கள் ஊரில் இருக்கிற ஒரு ஹோல்சேலில் மே மேனுஃபேக்சர் கடையில் தான் வாங்கினது.
அந்த மாதிரி சட்டி குழம்பு வைக்கிறதுக்கு.
இங்கே வந்து அவங்களே
கருப்பாகுது அதுவா?
ஆ,
வந்து செஞ்சு சேல் பண்ணுறாங்க. அவங்க செய்கிற வீடியோவை நாங்கள் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம்,
இந்த மாதிரி வாங்கிக்கலாம். பெருசு
சின்னதே வாங்கி
நீங்களே பாருங்கள். அண்ட் இங்கே வந்து பானை, சட்டி, அப்புறம் வந்து கொலு பொம்மை, உண்டில், அந்த மாதிரி எல்லாமே வந்து இங்கே இருக்கும்.
முந்நூற்றி ஐம்பது ரூபாக்கா. நூற்றி ஐம்பது ரூபா. முந்நூற்றி ஐம்பது. முந்நூற்றி ஐம்பது. இது அதுவும் அதே தான்.
எல்லாத்தோட ஃபினிஷிங்குமே வந்து நல்லா இருக்குது. இது சிமெண்ட்டோ இல்லை வேறு ஏதோ கெமிக்கலோ பூசுறது கிடையாது.
இதுவும் முந்நூற்றி ஐம்பது. இது இந்த குட்டி நூற்றி இருபது.
நாங்களே நேரில் பார்த்தோம். உள்ள குடோனில் வந்து சுடுறதுக்கு முன்னாடி செஞ்சு களிமண்ணில் வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க.
ஒன் டுவெண்ட்டி, நூற்றி இருபது ரூபாய். செடி வைக்கிறதுக்கு
எதுமா ஏத்தா ஏற்றுங்க. முந்நூறுரூபா கொடுமா.
இது முந்நூறுபா.
மூடி போட்டது, மூடி போடாதது இரநூத்தி ஐம்பது. மூடி இல்லாத கொடுக்கட்டா?
ஒரு முந்நூறுபா மூடி போட்டது.
ஏத்தா எது ஒன்று ஏத்தா? நல்லாயிருக்கும்.
இது கூட மண் பாத்திரமாம்மா?
எது மண்ணு தாண்டாம்மா.
இது இது எவ்வளவு?
முந்நூறுரூபா அது. நல்லா இருக்கும். பழகிச்சுன்னா மண்ணு தான், மண் அதே வா வாங்கிடலாம்.
குழிப்பணியாரம் மண் பாத்திரம் முந்நூறுபா. அழகா இருக்கு.
அழகாக இருக்கும், நல்லா இருக்கும். கொடுத்தாலும் நல்லா லட்டு லட்டாக வரும்.
சாமி பொம்மைலாம் இருக்கு பாருங்க.
எல்லாமே இருக்குது.
இந்த குட்டி சொப்புலாம்
அப்படியே செட்டு முந்நூறுரூபா. தனியாக கொடுக்கணும்.
எவ்வளோமா?
ஆ, முந்நூறுரூவா அது.
எவ்வளோ செட்டு? இந்த செட்டு ஃபுல்லாக முந்நூறுபா.
ஆ,
குழந்தைங்க விளையாடுறது சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு.
நேற்று தான் போட்டேன்.
இது இது இதுவா?
அதான் வேலை தொழில்.
விநாயகர் செய்கிறாங்க பாருங்க, சூப்பராக.
அது கூட அப்படியே வரணும்ல.
இந்த செடி உங்களுது தான்? பேசுறியா? வீட்டில் போய் பேசுறியா?
இருக்கிற பசங்களுங்கெல்லாம் எதுவும் பேசக்கூடாது, கம்முன்னு இருக்கணும். அந்த மாதிரி லேட்டஸ்ட் மாடல் இதெல்லாம். பேசுனா பட பட படன்னு பேசுகிறாங்க.
ஓ, நவராத்திரி ஸ்பெஷலா?
ஆமாம்மா.
இங்கே எல்லா விதமான நவராத்திரி கொலு பொம்மையும் வந்து இருக்குது. தஞ்சாவூர் பொம்மையில் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரையும் இருக்குது. பழனி ஆண்டவர் இருக்குது. டைனிங் டேபிளில் வைக்கிறதுக்கு வந்து களிமண்லேயே செஞ்ச ஃப்ரூட்ஸ் இருக்குது. செட்டாக வந்து தஞ்சாவூர் தாத்தா பாட்டி பொம்மை இருக்குது. தலையை மட்டும் ஆட்டுவாங்களே அவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சாமி சிலைகள் வந்து எல்லாமே இருக்குது. சைஸாக வயசாக சின்னதுலேருந்து பெருசு வரையும். அப்புறம் கல்யாண செட்டு இருக்குது. பேராக இருப்பாங்கள்ல அந்த மாதிரி இருக்குது. அண்ட் அண்ட் then எல்லா விதமான சாமி செட்டுமே வந்து இருக்குது. எல்லாத்தோட ஃபினிஷிங்குமே வந்து நல்லா இருக்குது. நல்லா ஷைனிங்காக ப்ளஸ் கீறல் இல்லாமல் சொர சொரன்ட்டு இல்லாமல் அந்த மாதிரி இருக்குது ஃபினிஷிங்லாம் நல்லா. தென் வந்து காது குத்துற செட்டு பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக அழகாக ரியலிஸ்டிக்காக இருக்குது. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் அது நல்லா ஃபினிஷிங் இருக்குன்னு. தென் பரதநாட்டியம் அரங்கேற்றம் செட்டு ஆடுற மாதிரி சுற்றி எல்லோரும் பார்க்குற மாதிரி. தென் வந்து ராமர் கல்யாணம் செட்டு, அதுக்கப்புறம் வந்து குரு சீடர்களுக்கு சொல்லித்தர மாதிரி செட்டு. அதுக்கப்புறம் வந்து இதுவும் வந்து ராமர் கல்யாணம் செட்டு தான். இது வந்து நார்மல் கல்யாணம் செட்டு, எல்லோரும் உட்காண்ட்ருக்க மாதிரி, பொண்ணு பையன் இருக்க மாதிரி, நாதஸ்வரம் வாசிக்கிற மாதிரி. தென் வந்து வளகாப்பு செட்டு பாருங்கள், எவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருக்குது. இதை நம்ம வாங்கி அழகாக ஷோ டிஸ்பிளே பண்ணுற மாதிரி வச்சாலும் வந்து அட்ராக்டிவாக இருக்கும். தென் ஐயப்பன் செட்டு. தென் வந்து குரு சீடர்களுக்கெல்லாம் வந்து சொல்லித்தர மாதிரி செட்டு. அப்புறம் வந்து கார்த்திகேயன் அந்த ஆறு பேராக டிவைட் ஆவாங்களா அந்த செட்டு. அதுக்கப்புறம் வந்து அன்னதானம் செட்டு இருக்குது, பல்லாக்கு செட்டு இருக்குது, சாமி தேரில் தூக்கிட்டு போகிற அந்த செட்டு இருக்குது. அதுக்கப்புறம் மகாவிஷ்ணு அறிவுரை சொல்கிற செட்டு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அன்னதானம் பண்ணுற செட்டு இருக்குது. அதாவது எல்லோரும் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி. தென் டாக்டர்ஸ், லாயர் அந்த மாதிரி செ இதுவும் வந்து இருக்குது. யாருக்காவது இங்கே கிஃப்ட் பண்ணணுன்னா வந்து தாராளமாக பண்ணலாம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. தென் அம்மன் வந்து எல்லா வகையான அம்மனும் இருக்குது.
இந்த பிள்ளையார் சிலை பண்ணுறாங்க. இது முடிகிறது எவ்வளோ நேரமாகும்?
ஒன் ஹவர் ஆகும்மா.
அதுவும் ஒன் ஹவருக்கு மேலே ஆகும். ஒன் ஹவரு, ஒன்றரை ஹவரு.
ஒரு பிள்ளையார் செய்கிறதுக்கு ஒரு ஹவர் ஒன்றரை ஹவர் ஆகும்.
ம்.
ஆ
பெரிய பிள்ளையாரா இருந்தால் ரெண்டு ஹவர் ஆகும்.
ஆ
சின்ன பிள்ளையார்லாம் ஒரு ஹவர் ஆகும்.
இவ்வளோ கலை படிக்காத மேதைகள் இவங்கெல்லாம் எங்கேயும் கற்றுக்காம அவங்களுக்கே தானாக வந்திருக்குது. எல்லாம் பெரிய வரப்பிரசாதம்.
படிச்சவங்க தான் எங்கள் மருமகள்.
இல்லை, இதை பற்றி கற்றுக்குனீங்களா?
ஆ, கற்றுக்கல தன்னால்.
நம்ம வீட்டு குல தொழிலே இதான்.
நம்ம தொழில் தொழிலுமா.
அது வாழடி வாழையாக ஜீனில் வரும்.
ஆ
ம். மூளை தான் ஆராய்ச்சி, வேறு என்னது எல்லாம்.
அதெல்லாம் ஒரு இது கடவுள் கிஃப்ட்டுன்றதா தானாக வர்றதெல்லாம் இல்லையா?
ஆமாம். ஆனால் ஆமாம், இது தானாக அது ஆகிறது.
கற்றுக்கிறது அது வேற விஷயம். இது உங்களுக்கு ஆ தானாக வந்திருக்கு அவங்களுக்கு. அவங்களுடைய கொலை தொழிலே ஜீனுன்றாங்க.
சூப்பர். பாட்டி தெரியல, இந்த சட்டி பண்ணி இப்படி இப்படி ஒரு தண்ணி. ஓகே ஓகே.
இப்போ டிஃபனுக்கு அரிசி ஊற வைக்கிறோம்லங்க, அந்த தண்ணி நல்லா குழ குழப்பு வரும்.
ஆ
அந்த தண்ணி நல்லா கழுவி முதல் தண்ணி அதில் ஊற்றி ஒரு ரெண்டு நாளைக்கு அப்படியே மூடி போட்டு விட்றணும்.
ஆ ம்
அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழித்து வீட்டில் அந்த தண்ணி எடுத்து ஊற்றிட்டு கடல மாவு இருந்துச்சுன்னா கொஞ்சோண்டு போட்டு அதை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கேஸில் சிம்மில் வைக்கணும்.
ம் ம் ஆ
முதல்ல எடுத்தது எடுத்தோடனே தீ வைக்கக்கூடாது.
ஆ ஆ ஓகே
சிம்மில் வச்சு எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு பொரிஞ்ச பிறகு ஆனியன் போடும்போது தீ வச்சிடலாம்.
ஓகே. ஆ
இதுதான் பழைய.
அந்த ஆனியனை கீழே கொட்டிடணுமா இல்லை அதை அப்படியே யூஸ் பண்ணிடலாமா?
இல்லை, யூஸ் பண்ணுறதுக்கு தான்.
ஏ இதெல்லாம் தான் பண்ணிடணும். அதுக்கு பிறகு தான் அது
கடை பேர் என்ன?
Selva Vinayagar cottage work.
இப்போ இவங்க சொன்னதை வந்து நீங்களே கேட்டிருப்பீங்க. இவங்க வந்து அவங்களா வந்து பரம்பரை பரம்பரையாக தொழில் செஞ்சு செய்கிறவங்க தான்.
மேலே இருக்குன்னு சொல்ல போ, இங்கே தூக்கிட்டு போகணும்.
நாங்கள் ஏதோ இந்திக்காரவங்க கிட்ட இருந்தோ இல்லை ரோட்டு ஓரமாக வாங்கியோ வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் காட்டலை, உங்களுக்கு வந்து நாங்கள் அட்வைஸும் வந்து பண்ணலை.
சட்டிலாம் எவ்வளோமா இது?
மிஸ்டர் ராதாகிருஷ்ணன் சொன்னதை நல்லா காது திறந்து வச்சு கேட்டிங்களா? இன்னொரு தடவை மூதேவின்றது, இந்த அசிங்க அசிங்கமாக கேட்ப டென்ஷன் ஆகிட்டான்னு சொல்கிறது, அந்த வேலைலாம் வேண்டாம்.
நீங்களே புடி ஏன் அப்படி
உங்களுக்கு மேலே எல்லாருக்கும் கோவம் வரும், சரியா? பெரிய அறிவு இருக்கான்னு கேட்குறீங்க, இவ்வளோ பேசுகிறீங்களே, உங்களுக்கு முதல்ல அறிவு இருக்கா? இதை தான் உன் பொண்ணுக்கு சொல்லி தருவியான்னு கேட்குறீங்க. உங்கள் வீட்டில் உங்களுக்கு இதை தான் சொல்லி கொடுத்தாங்களா? மற்றவங்கள அறி அசிங்க அசிங்கமாக கேட்பேன் மூதேவின்னு சொல்கிறதுக்கு? உன் கடையை நீ ப்ரமோஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எங்கள் வீடியோ தான் கிடச்சிச்சா?
நீங்கள் யார் வேணும் உங்களுக்கு?
நீ அதை எப்படி நீங்கள் இந்த கடையில் போயிட்டு வாங்குங்க, அங்கே தான் அப்படியே குலத்தொழிலாக செய்கிறாங்கன்றாங்க. நல்லா காது குத்து கேட்டிங்களா? இவங்களும் குலத்தொழிலாக தான் செய்கிறாங்க. ஒரு கடையை ப்ரமோஷன் பண்ணணும்னா நல்லதை நல்ல விதமாக சொல்லுங்கள். இப்படி மற்றவங்கள வந்து அசிங்கமாக திட்டி தான் வந்து சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. முதல்ல அறிவாக நடந்துக்க ட்ரை பண்ணுங்கள். அதை விட முக்கியமாக மனுஷனாக நடந்துக்க ட்ரை பண்ணுங்கள்.
மாதம் ஆச்சு இல்லைன்னா நான் மெட்ராஸில் இருக்கிறவன். நான் மெட்ராஸில் தாம்பரத்தில் இருந்தேம்மா நான்.
எந்த இடத்துல?
அதுதான் பாப்பா எங்கன்னா
ஆ, அதான்
இதெல்லாம் எவ்வளோ அம்மா?
நல்லா இருந்தேன் கம்முனு கெப்பியா.
கேட்டிங்களா? நான் கீழ்ப்பாக்கம்.
அதுக்கு ஒரு ஆசை இதெல்லாம் காமிச்சா. ஆமாம், கரெக்ட் தான்.
அப்போ தான் வந்து நம்ம இல்லை ரெட்டு கூட ஒன்று எடுத்துக்கிறோம்.
இங்கே தான் அடிக்க வச்சுருக்கேன். நான் ஏற்றம்மா ரிசார்ட் எடுத்துக்க. அதுதான் நான் போட்டு கருப்பு கருப்பு லோன் வந்து அம்மா வாமா தப்பு.
இதாம்மா இருக்குது.
நம்ம செய்ய தொடங்குது. அதுக்கு தகுந்த மாதிரி செய்.
சரி, இது ஒன்று போதும்.
இவ்வளோ வேலை வாங்குது, இவ்வளோ உழைப்படுகிற ஒரு.